உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். என்ன அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சி சார்பா அந்த தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில, திருச்சி டு தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில இந்த பேரிகார்டு வச்சோம். சாலை தடுப்பானும் வச்சிருந்தோம். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். காணொலியா வெளியிட்டு இருந்தோம். மனு கொடுத்து சில வேலைகளை செஞ்சு வச்சிருந்தோம். அதுல காவல்துறை 4 பேரிகார்டுகள் வைக்கிறது போல 2 வச்சது, 2 அப்புறம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அந்த 2 பேரிகார்டை வச்சாச்சு. மக்களும் அப்பப்ப கொஞ்சம் சிரமப்படாம இருந்தாங்க அந்த நேரத்துல. இப்ப என்ன அப்படின்னா, இரவு நேரத்துல சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து மோதி அதை வச்ச 3 நாளே உடச்சிட்டாங்க. இந்த காணொலியை நம்ம வெளியிடணும்னு நினைச்சோம், கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அந்த 3 நாள்ல ஒரு பேரிகார்டே உடைஞ்சி வேன்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். நிக்க கூட இல்லை, தூக்கி ஓரமா போட்டாங்க. அது ஒரு அதாவது முக்கியமா என்னன்னா, அந்த ஒரு நகர பகுதி, அதுல வந்து அதிகமா ஆள் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ரோட கடந்து செல்வாங்க. அப்படிங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் நின்று மெதுவாக தான் வரக்கூடிய சூழல் இருக்கும். எல்லோருக்கும் வேலை இருக்கு, எல்லோரும் பறந்து போவோம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. வேகம், ஏன்னா வேகம் இல்லைன்னா வேலையாகாது. வேகத்தை எங்க காட்டுவோம் அப்படின்னா, வளர்ச்சியில கூட இல்லைனாலும் சாலையில காட்டுவோம். அப்படி வேகமா போய் அந்த பேரிகாடை உடைச்சு வண்டிக்கும் சேதாரம், உனக்கும் சேதாரம், அந்த பேரிகாடுக்கும் சேதாரம். இப்ப திரும்ப கொண்டு போய் மனு கொடுத்து, ஐயா நீங்க இது மாதிரி அதை சரி செஞ்சு கொடுங்க, இது மாதிரி வேற பேரிகார்டு போடுங்க அப்படின்னு எழுதி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த உருளை பேரல் இருக்குல்ல, அதில் மண்ணை கொட்டி இது மாதிரி தடுப்பு மாதிரி வைங்க, ஆடி மாசம் காத்தடிச்சா கீழே விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டிய சூழல் ஏற்படுது. அதனால மக்கள் தயவு செய்து வந்து உங்களுடைய நலனுக்காக தான் வந்து சில வேலைகளை செய்யறாங்க. அதுலயும் டீ கடையில ஒரு அம்மா கூப்பிட்டு எதுக்கு வச்சீங்க அப்படின்னு. ஏன் என்னக்கா அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு ஒருத்தன் வந்து தட்டி இருப்பான் அந்த பேரிகார்டத்தை தெரியுமா அப்படிங்கிறாங்க. அது வச்சா தெரியுதா, ஒண்ணு தெரியுதா அப்படின்னா தெரியல அப்படின்னா அதுல ஸ்டிக்கர்லாம் இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா தான் போகணும். அந்த உங்களுக்கு பகல்ல பாக்குறீங்க அந்த இடத்துல பேரிகார்டு இருக்கு அப்படிங்கிறது, அப்ப இரவுல என்ன தெரியும் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத யூகிச்சு போகணும். நம்ம வந்து அதுக்கு வந்து அந்த மின்னக்கூடிய அந்த ஸ்டிக்கரு லைட் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம மனு கொடுத்துருக்கு, இன்னும் அந்த வேலை ஆகல. அப்ப நீ ஏன் வச்ச, வைக்காத அப்படிங்குது. அதாவது சாலையில போற உங்களுக்கு பிரச்சனை வருது, போய் மோதிக்கிறான் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த ரோட கடக்கிறான் பாருங்க, சாலையை கடக்கிறவன் என்ன பாவத்தை செஞ்சான், அவனை அடிச்சு தள்ளி விட்டு போயிட்டே இருக்காங்க நிக்காம. அந்த அம்மா என்கிட்ட சண்டை போடுது, ஏன் நீ வைக்க சொன்ன, ஏன் வச்சீங்க, என்ன தான் தள்ளி இருப்பான் தெரியுமா அப்படிங்குது. என்ன போக்குனே தெரியல. நீங்க வாழக்கூடிய இடத்துலதான் மத்தவங்களும் வாழ்றோம், மத்தவங்களும் வாழணும், நம்மளும் வாழணும். அப்போ கொஞ்சம் வேகத்தை குறைச்சி பொறுமையா அதை கடந்து சென்று ஆள் இல்லாத ரோட்ல வேகமா போங்க. யாரு கேட்க போறா? போய் எங்கேயா முட்டிக்கிட்டு இடிச்சுக்கோங்க, உங்களோட விருப்பம் எங்கேயா முடிச்சுக்கோங்க. கடக்கக்கூடிய இடத்துல அவ்வளவு ஒரு வேகத்தை வந்து இடிக்க காரணம் என்ன? இது நம்ம திரும்ப திரும்ப ஏதோ வந்து நம்ம மனுவை கொடுத்து மனுவை கொடுத்து ரெண்டு ரெண்டு பேரியரா போட்டா உடச்சு போட்டு போயிடுறாங்க. ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. என்னடா இப்பதான் வச்சது. அதுதான் ஒரு அம்மா வயசான அம்மா அன்னைக்கு சொன்னிச்சு, நம்ம மாமாவோட வண்டிக்காக அந்த இடத்துல காத்துட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மா யாரோ புண்ணியமா செஞ்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு. தெரியல, நம்ம தான் செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியல அந்த அம்மாக்கு, வயதானவங்க சொல்லி அன்னைக்கு மறுநாள் சொன்னிச்சு. அடுத்த நாள் பார்த்தா பேரியாடே உடைச்சிட்டாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும். அவ்வளவு வேகம் ஏன்னு கேட்கிறேன்.
எல்லோரும் பறந்து சொல்றோம், இல்லைன்னு சொல்லல. அதுவும் எப்படி அப்படின்னா, அந்த திருவெறும்பூர்ல இருந்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல பேரிகார்டு போட்டு போட்டு தான் இருக்கும். அது அதையும் தாண்டி வேகமா பொத்துக்கிட்டு வந்து ஒரு 100-200 மீட்டருக்கு முன்னாடி ஆயில் மில் செக் போஸ்ட் இருக்கும். அந்த இடத்துல பேரிகார்டு போட்டிருக்கோம். அங்க இருந்து அடுத்து வர போறீங்க அப்படின்னா கொஞ்சம் அடுத்து இப்ப நம்ம போட்டு கிடத்துட்டா பேரிகார்டு இருக்கும், பேங்க் இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு. ரோட தாண்டி தான் வரணும், சாலையை கடந்து தான் வரணும். அப்படிங்கிறது கொஞ்சம் மெதுவாக தான் போய் ஆகணும், வேகம் தட்ட வேண்டியது. இந்த பேரிகார்டு நம்ம வச்சதுல இருந்து அடுத்த ஒரு 150 மீட்டர்ல ஒரு பேரிகார்டு இருக்கு. அந்த ரோடு கடக்கக்கூடிய வண்டியெல்லாம் கடக்கக்கூடிய அந்த ரோடு கிராசிங் இருக்கு. அதையும் அடிச்சு நொறுக்க வேண்டியது. ஏன் அவ்வளவு வேகம் ஏன் அப்படிங்கிறது கேள்வி. அதை சரி நம்ம அந்த காணொலி போட்டோம், அதே போல இதை தெரியப்படுத்தணும். ஒரு ஏதோ யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு யோசிப்பாங்களே, அந்த நோக்கத்துல தான் இதை நம்ம வெளியிடுறோம். ரொம்ப சிரமமா இருக்கு போகும் பொழுது. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அம்மாக்கள், உங்களுடைய மனைவிகள், உங்களுடைய தங்கைகள், உங்களுடைய அப்பாக்கள், தாத்தாக்கள், அப்படி எல்லோருமே அந்த இடத்துல அந்த கடந்து வராங்க அப்படிங்கிற நினைப்பு இருந்தது அப்படின்னா இவ்வளவு வேகமா போய் நம்ம மோத மாட்டோம், உடைக்க மாட்டோம். நம்மளுடைய பொருள் இது, அரசாங்க சொத்து, அது நம்மளுடைய சொத்து, நம்ம தான் அரசாங்கம். அப்படிங்கிறப்ப அது நமக்கு தான் நட்டம். உடச்சி நீங்க பதிலா குப்பை மாதிரி தூக்கி போட்டு ஓரமா வச்சுட்டு போயிட்டீங்க. அப்ப இதுல நம்ம கேட்கறது ஏன் போட்டேன்னு, பேரிகார்டு இருக்கிறதே தெரியாம வந்து மோதுறானா ஆள் கடந்து போறது நைட்ல தெரியுமா? அந்த கேள்வி இருக்குல்ல. தயவு செய்து வந்து சுயநலமா இருக்காம கொஞ்சமாவது பொதுநலமா இருங்க. எனக்குலாம் ஒண்ணு போட்ட மறுநாளே அந்த கடையில போய் டீ குடிச்ச தண்டத்துக்கு அந்த அம்மா கூப்பிட்டு கேக்குது, எதுக்கு நீங்க போட்டீங்க, ஏன் தெரியுமா, எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு. எதுயா வேண்டாத வேலை? பேரிகார்டு போட்டு நான் பேரிகார்டே உடச்சு நவுத்திட்டு போயிடுறான், உடச்சவன் தப்பு கிடையாது. ஆனா வந்து அதை ஏன் செஞ்சீங்கன்னு நம்மளை திட்டுறாங்க. இது போல ஆட்களும் இருக்க தான் செய்யறாங்க. நம்ம ஒரு பொதுப்பணின்னு போயிட்டா 4 பேருக்கு அது நல்லா இருக்கும், அவர் 2 பேருக்கு பிடிக்காது, இவன் ஏன் அதை செய்யறான் அப்படின்னு. அது என்ன நோக்கம்ங்கிறது தெரியல. தயவு செய்து சாலைகள்ல போகும் பொழுது கொஞ்சம் ஆட்கள் நடமாட பகுதியா கொஞ்சம் மெதுவாகவே போங்க. ஏன்னா அந்த ரோடை கடக்கிறதுல யார் அப்படின்னா உங்களுடைய குடும்பம் தான். அதை கருத்துல வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க மெதுவா போவீங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வளவலா கொல கொலலாம் ஒன்றும் வேண்டாம். மனு கொடுக்க போறோம். அடுத்து திரும்ப வந்து நல்லா பேரிகார்டை வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனு கொடுக்க போறோம். அப்புறம் இன்னும் 2-3 களப்பணிகள்லாம் நடந்திருக்கு. அதை காணொலி எடுக்க நேரம் இல்லை, வேலை வேலையா தெரிஞ்சனால எடுக்க முடியாம இருக்கு. அதையுமே விரைவில் நம்ம மனு கொடுத்து பெரிய வேலையே நடந்திருக்கு. அந்த நாம் தமிழர் கட்சி லெட்டர் பேருக்கும் போய் நாம் தமிழ் சொன்னோடனே ஒரு அரசு அதிகாரி ஒரு பயம் வருது. உண்மையுமே அது இருக்கு. அந்த காணொலி விரைவில் வெளியிடுறோம். நன்றி.